வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா நான் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இப்போ பேக் பெயின் அதிகமாக இருக்குது, இப்போ இது வந்து கர்ப்பத்தினுடைய அறிகுறியை நான் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னும் பொழுது இரண்டாம் மூன்றாம் வாரங்களில் என்ன மாதிரியான அறிகுறிகள் எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணவங்களுக்கு ஒரு மாதிரியும் இயற்கையாக karbam தரிப்பவர்களுக்கு ஒரு மாதிரியும் கர்ப்ப அறிகுறிகள் கொஞ்சம் வேறுபடலாம். ஏன்னா ஃபாலிகுலர் ஸ்டடி நம்ம செய்யும் பொழுது ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் நமக்கு கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுத்துக்கும் பொழுது நமக்கு karbam அடையிறதுக்கு முன்னாடியே கர்ப்பத்திற்கு உண்டான அறிகுறிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இயற்கையாக நம்ம வீட்லேயே வந்து சில ஹோம் ரெமிடிஸ் மூலியமாக நம்ம வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு இயற்கையாக அதிகரித்தா மட்டும் தான் நமக்கு வந்து கர்ப்பத்திற்கு உண்டான அறிகுறிகள் வந்து தெரியும். நிறைய பேருக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுக்கும்பொழுது வாமிட்டிங் இருக்கலாம், ரொம்ப அப்டாமன் பெயின் இருக்கலாம், மயக்கம் இருக்கலாம், அதிகப்படியான பசி இருக்கலாம், ரொம்ப வியர்த்து போடுறது, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது, இல்லை ரொம்ப டயரியா, ரொம்ப மோஷன் வந்து ஃப்ரீயாக போகிறது, இந்த மாதிரியான தொல்லைகள் வந்து ப்ரொஜெஸ்ட்ரா ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுக்கும் பொழுது நமக்கு வந்து இருக்கும். சஸ்டைன் டேப்லெட் எடுக்கும் பொழுது இது வந்து இந்த டேப்லெட் எடுக்க எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஒருவேளை கரு உண்டாகி இருந்துச்சுன்னா அந்த கருவிற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நல்லா வந்து வளரணுன்றதுக்காக கொடுக்குற கொடுக்குற டேப்லெட் தான் இது. ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் ஒரு கருவை ரொம்பவே பாதுகாப்பாக வளர வைக்கிறதுக்கு பெண்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ஹார்மோன். இதே ஹார்மோன் தான் நமக்கு ப்ரெ pregnancy இல்லை, கரு உண்டாகலை அப்படின்னும் பொழுது எண்டோமெட்ரியல் லைனிங்கை டிஸ்ட்ராய் பண்ணி நமக்கு பீரியட்ஸாக வெளிவர வைக்கும். ஸோ ஒரு பெண்ணுக்கு முறையாக பீரியட்ஸ் ஆகணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கரு உண்டாகி இருக்கு அந்த கருவை பாதுகாக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் நமக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அந்த வகையில் இப்போ தான் உங்களுக்கு பீரியட்ஸ் முடிஞ்சு இரண்டாவது வாரம் வந்து இர இரண்டாவது வாரத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது பெரிய ப்ரெக்னென்சிக்கான அறிகுறிகள் எதுவுமே தெரியாது. ஏன்னா இது உங்களுக்கு ஓவுலேஷன் பீரியட். ஒரு பெண் பீரியட்ஸ் ஆகிட்டு ஒரு பதினான்கு நாட்களில், அதாவது ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு இருபத்தெட்டு நாள் முப்பது நாள் சைக்கிள் இருக்குது அப்படின்றவங்களுக்கு பதினாலு பதினைந்து பதினாறு நாட்களுக்குள்ளே நிச்சயமாக வந்து ஓவுலேஷனுங்கிறது ஆயிரும். ஸோ ஓவுலேஷனுக்கு உண்டான ஆரம்ப அறிகுறிகளாக நம்ம வந்து மைல்டு அப்டோமன் பெயின் இருக்கும், லைட்டாக வந்து அந்த எக்வெட் மியூக்கஸ் மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும், சிலருக்கு வந்து பிங்க் கலரில் வந்து டிஸ்சார்ஜ் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிறதுனால செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு நார்மலாகவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஸ்வீட் கிராவிங்ஸ் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு ஓவுலேஷனுக்கான அறிகுறியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த டைமில் ப்ரெக்னென்சிக்கான அறிகுறி உங்களுக்கு எதுவுமே தெரியாது இரண்டாவது வாரத்தில். ஆனால் மூன்றாவது வாரத்தில் சில கர்ப்ப அறிகுறிகள் தெரியறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அதாவது ரொம்ப ரெகுலர் பீரியடாக இருக்குது, இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள்லேயே வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடும், பீரியட் சைக்கிள் வந்து கரெக்டாக டுவெண்ட்டி எயிட் டேஸில் இருக்குது அப்படின்னும் பொழுது ஸோ தேர்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன், அதாவது உண்டான கரு வந்து கருப்பையில் ஊன்றி வளரக்கூடிய நாளாக இது வந்து இருக்கும். ஸோ இம்ப்ளான்டேஷன் பீரியடில் உங்களுக்கு சில அறிகுறிகள் ஏற்படலாம். இந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா எண்பது சதவிகிதம் நீங்கள் கரு உண்டாகி இருக்கிறத நம்மளால் வந்து உணர முடியும். ஸோ என்னென்ன அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் ஆகிட்டு ஓவுலேஷன் முடிஞ்சிச்சு, ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த அறிகுறிகள் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இம்ப்ளான்ட் ஆகுது அப்படின்னும் பொழுது அந்த கரு கோலம் வந்து ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ அது வந்து கருப்பையில் பதியும் பொழுது கொஞ்சம் லைட் ப்ளீடிங், அதாவது ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ஆகவோ அல்லது பிங்கிஷ் கலரில் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கலாம். இது எல்லாருக்குமே இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில சமயத்தில் இதை வந்து நம்ம மிஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனிக்காமலும் நம்ம வந்து விட்டுருவோம். ஸோ இது வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி, அப்டாமனில் நமக்கு பெயின் வரும். அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய பெயின் மாதிரி தான். ஆனால் பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய அப்டாமன் பெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த பெயின் வந்து ஸ்டாப் ஆகாது. காலை மாலை எல்லா நேரமும் வந்து அந்த பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஆனால் நமக்கு இம்ப்ளான்ட் ஆகியிருக்கு, குழந்தை வந்து பதிஞ்சிருக்கு அப்படின்னும் பொழுது ஏற்படக்கூடிய வலி வந்து ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். அந்த வலி வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்காது. எப்பயாச்சும் ஒரு சமயம் சும்மா லைட்டாக ஒரு ஷார்ப் பெயின், ஒரு ஊசியில் லேசாக வந்து உங்களுக்கு வந்து குத்துற மாதிரி ஒரு பெயின் வந்து இருக்கும். ஸோ இது வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான இரண்டாவது அறிகுறியாக எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இழுத்து பிடிச்ச மாதிரியான ஒரு ஒரு வலி. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சேரில் உட்காந்துட்டு எழுந்துக்கும் பொழுதோ அல்லது கீழே உட்காந்துட்டு எழுந்துக்கும் போதோ சட்டுன்னு எழுந்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடி வயிற்றை வந்து பின்னாடி இழுக்கிற மாதிரி, அதாவது முதுகு சைடு வந்து நமக்கு வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு ஷார்ப் பெயின் வந்து வரும். இதுவும் வந்து கருப்பதித்தலுக்கான அறிகுறியோ இல்லை கரு கரு உண்டாகி இருக்கிறதுக்கான அறிகுறியாவோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப பேக் பெயின் இருக்குது, ரொம்ப முட்டி வலி இருக்குது, இது வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியான்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ நாள் வரைக்குமே இப்படி தான், ஒவ்வொரு மாதமே வந்து எனக்கு பீரியட்ஸ் வரும்பொழுது இந்த மாதிரி தான் பெயின் இருக்கும் அப்படின்னா இது வந்து கர்ப்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி பெயின் இருந்ததே இல்லை, ஆனால் இந்த முறை பெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது கர்ப்பத்திற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் அதற்கு கூடவே நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். ஸோ எந்த மாதமும் இல்லாமல் இந்த மாதம் அதிகப்படியான ஒர்க் அவுட் செஞ்சுருக்கீங்க, ரொம்ப வந்து வாக்கிங் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப உடலுக்கு அதிகப்படியான அழுத்தம் கொடுத்துருக்கீங்க, ஏதாச்சும் உணவு வகைகளில் மாற்றம் செஞ்சுருக்கீங்க, ரொம்ப பாடி வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரியான வலிகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படலாம். ஸோ முதுகு வலியையும் மூட்டு வலியையும் நம்மளோட நம்ம வந்து கர்ப்பத்தினுடைய அறிகுறிகளோடு நம்மளால் இணைக்க முடியாது. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. பீரியட்ஸ்க்கான வலிக்கும் ப்ரெக்னென்சிக்கான வலிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குட்டி டிஃப்ரெண்ட் தான் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்மளால் வந்து அக்யூரேட்டாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி பீரியட்ஸ்க்கு முன்னாடி பேக் பெயின், முட்டி வலி அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது ரெஸ்ட் எடுக்க முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகள், முக்கியமாக வந்து இந்த மாதிரி ரொம்ப பேக் பெயின் இருக்கிறவங்க கருப்பு உளுந்தையும் கேழ்வரகையும் அடிக்கடி வந்து உணவில் எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான பேக் பெயின் பிரச்சனை வந்து இருக்காது. அதே சமயத்தில் கருப்பு உளுந்தை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப வந்து ஏஎம்ஹெச் லெவல் லோவாக இருக்குது, சுத்தமாக வந்து கருப்பை கருப்பை வந்து வலுவாகவே இல்லை, கரு நிற்குது ஆனால் அந்த கரு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு முன்னாடி அபார்ட் அபார்ஷன் ஆயிடுது, கரு நின்று நின்று வந்து அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது தொடர்ச்சியாக அப்படின்னக்கூடியவங்க, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது, எண்டோமெட்ரியல் லைனிங் வளரல, கருமுட்டை வளரலை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ச்சியாக க கருப்பு உளுந்து, கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது karbam உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களுடைய பேக் பெயின், முட்டி வலிக்கு இது ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கும். சீக்கிரமே கரு உண்டாகிறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ரெகுலர் பீரியட் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் இம்ப்ளான்டேஷன் கருப்பதித்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வார இறுதிக்குள்ளாகவோ அல்லது நான்காவது வார தொடக்கத்திலேயோ வந்து நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ப்ரெக்னென்சிக்கு உண்டான அந்த அறிகுறிகள் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். ரொம்ப டயர்டாக இருக்கிறது, தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கிறது, வாமிட்டிங் இருக்கிறது, தலைவலி இருக்கிறது, இதெல்லாம் வந்து இதுக்கப்புறமும் தான் வந்து நமக்கு வந்து தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த அறிகுறிகள் இருந்தாலும் நீங்கள் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். நீங்கள் வீட்லேயே முயற்சி செய்தீங்க அப்படின்னாலும் சரி, மருத்துவமனையில் ஃபாலிகுலர் செஞ்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு வெயிட் லிஃப்ட் பண்ணாதீங்க, ரொம்ப ஃபாஸ்ட் ஆக்டிவ் எதுவும் செய்யாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு உடல் சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே விட முக்கியமாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, சரியாக சமைக்கப்படாத உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. இது எல்லாமே உங்களுடைய கருவளத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால தான் இதையும் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை தவிர்த்து கர்ப்பத்திற்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கும் சீக்கிரமே கரு உண்டாகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய விரைவிலேயே ஆரோக்கியமான கருத்தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.